Tenth, eleventh, twelfth public exam எழுதி எக்ஸாமோட ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களா? உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எதுக்கு அப்படின்னீங்கன்னா, இந்த போர்டு எக்ஸாமில் நீங்கள் எல்லோரும் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்த்து. ஒரு சிலர் நீங்கள் நினைக்கலாம், நான் நல்லாவே எக்ஸாம் எழுதலிங்களே, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் எப்படி எழுதியிருக்கேன்னு எனக்கே தெரியல, நான் நல்லா எழுதியிருக்க மாதிரி தான் இருக்குது, ஆனால் மார்க் ஒருவேளை நான் ஃபெயில் ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள்லாம் பயந்துட்டுருக்கீங்களா? பயப்படாதீங்க. உங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. ஒரு சிலர் நல்லா எழுதியிருப்பீங்க, உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கும், நான் நல்லா அட்டன் பண்ணியிருக்கேன், என்னுடைய எஃபர்ட் எல்லாம் நான் அதில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக நான் நல்லா மார்க் எடுத்து நான் பாஸ் பண்ணுவேன்னு சொல்லி நீங்கள் நல்லா கான்ஃபிடெண்ட்டாக இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு சிலர் இந்த பதிவு பார்த்தீங்கன்னா நான் ஃபெயில் ஆயிடுவேன் அப்படின்னு கன்ஃபார்மாக நினச்சிட்ருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உண்டான ஒரு பதிவு தான் இது. நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். இந்த tenth, eleventh, twelfth அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் நம்மளுடைய வாழ்க்கையில். இந்த மதிப்பெண்கள் இருந்தால்தான் நம்மளுடைய உயர்கல்விக்கு உண்டான ஒரு அடிப்படை அப்படிங்கிறது தான் இந்த மதிப்பெண்கள் எல்லாம். இதில் நம்ம ஃபெயில் ஆகிட்டா நம்ம மேற்கொண்டு படிக்க முடியாது, அது எல்லாருக்குமே நம்ம தெரியும். ஆனால் நீங்கள் எல்லாம் என்ன நினச்சிட்ருக்கீங்க? ஃபெயில் ஆனவங்க ஃபெயில் ஆயிருவோமோ, ஒருவேளை நான் ஃபெயில் ஆகிட்டா நான் என்ன பண்ணுறது, என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் என்னை ரொம்ப தப்பாக பேசுவாங்க, இவனால் இந்த மார்க்கு கூட வாங்க முடியலையா, இவன் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மாணவ மாணவியர்களை அவங்க பக்கத்து வீட்லேயும் சரி எல்லாருமே சரி ஃப்ரெண்ட்ஸ் கூட நினைப்பாங்கன்னு சொல்லி நீங்கள் பயப்படுறீங்களா? நீங்கள் பயப்படாதீங்க. ஒருவேளை நீங்கள் ஃபெயில் ஆயிட்டாலும் நீங்கள் அதை நினச்சி நீங்கள் கவலைப்படக்கூடாது. இன்னும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே அந்த பயத்தினாலேயே வந்து நான் இனி வாழ்ந்து பிரயோஜனமே இல்லை, நான் ஃபெயில் ஆயிடுவேன், இனி வாழ்க்கையே எனக்கு அவ்வளோதான்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஸ்டூடெண்ட்ஸு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், எத்தனையோ பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. நீங்கள் யார் அந்த முடிவை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. நல்லா கவனமாக கேளுங்க, கடைசி வரைக்கும் பொறுமையாக கவனமாக கேளுங்க. நம்ம எல்லாரும் நினச்சிட்ருக்கோம் இல்லைங்களா, ப பத்தாம் வகுப்பு, பதினொன்று, பன்னெண்டு கண்டிப்பாக ரொம்ப முக்கியம்தான். ஆனால் இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய லைஃப்லேயும் வாழ்க்கையிலும் அவங்களு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சில இலக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு துறையில் நான் வந்து சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இலக்கு வச்சுருப்பீங்க, ஒரு கோல் இருக்கும் இல்லைங்களா? அந்த கோலை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கோங்க, அந்த கோல் அப்படிங்கிறது ஒரு வீடுன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க, சரிங்களா? அந்த வீட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னா எடுத்த உடனே அந்த வீட்டுக்குள்ளே போக முடியுமா? முடியாது இல்லைங்களா? ஒவ்வொரு படியாக அந்த வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பில் ஏறி போய் தான் நம்ம அந்த வீட்டுக்குள்ளே என்டர் ஆக முடியும். அப்போ இந்த ஸ்டெப்ஸுன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் இந்த tenth, eleventh and twelfth marks. So இந்த வாயில் படிகள் அழகாக இருந்தாதான், சரிங்களா, கரெக்டாக இருந்தாதான் நம்மளுடைய இலக்கு அப்படிங்கிற அந்த வீட்டுக்குள்ளே போக முடியும். ஒருவேளை அந்த வாசல் படி ஒன்று உடஞ்சி போயிட்டா கூட அதை சரி பண்ணாமல் நம்ம அடுத்த படி எடுத்து வைக்க முடியாது இல்லைங்களா? சரி, அப்போ நம்ம வீடு கட்டும்போது அந்த ஒரு படி சரியில்லைன்னா நம்ம என்ன செய்வோம்? அந்த படியை சரியாக்கி அதை செ செம்மைப்படுத்தி அதை ஒழுங்காக்கி அதை நீட்டாக அதை ஃபினிஷ் பண்ணி கரெக்டாக நம்ம அந்த வீட்டுக்குள்ளே அதில் என்ட்ராவோம். அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு வேளை ஃபெயில் ஆகிட்டா கூட நீங்கள் இப்படி ஃபீல் பண்ணக்கூடாது. நான் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, நான் வேஸ்ட்டு, என்னால் மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியல, என் லைஃபே முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்கி கொண்டு நீங்கள் வாழ்கிறது வேஸ்ட்டுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடாது. உங் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் பாஸ் தான். அது எப்படி முடியும்? நானே ஃபெயில் மார்க் வாங்கிட்டேன், எப்படி நான் பாஸ்ன்னு சொல்கிறீங்கன்னு யோசிக்கிறீங்களா? நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸாம் எழுதுகிறோம், சரிங்களா? நீங்கள் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க. ஒரு சிலர் என் பிள்ளைங்க என்ன செய்கிறாங்க, மன விரக்தியில் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே என்ன செஞ்சிடறாங்க, இறந்து போயிடறாங்க. தான் தாங்களாகவே முடிவெடுத்து தங்களுடைய மரணத்தை அவங்களே வந்து தேடி போயிடுறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, அப்படி போயிட்டா நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு உங்கள் ரிசல்ட் வந்துருமா? உங்கள் மார்க் லிஸ்ட்டில் நீங்கள் பாஸுங்க, ஃபெயிலான மார்க் பாஸுன்னு போட்டு கொடுப்பாங்களா யாராவது? ரிசல்ட் வந்து ப்ரொமோட்டட் பாஸ்னு வருமா? கண்டிப்பாக வராது. நீங்கள் உயிரோடு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அடுத்தடுத்து அடுத்து எழுதக்கூடிய பரீட்சையில், சரிங்களா, அந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் நீங்கள் எழுதுறீங்க, எழுதும்போது அதில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபெயில் ஆனதை பற்றி யாரும் பேச போகிறது கிடையாது. நீங்கள் அப்போ சாதிச்சிட்டீங்க. அப்போது நம்ம வந்து சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், அப்படிதானுங்களா? அதனால் நம்ம உயிரோடு இருந்தால்தான் நம்ம அடுத்த அந்த அட்டம்ப்ட் எழுதி நம்ம பாஸ் பண்ணி பாஸ் அப்படிங்கிறத சாதிச்சு காமிச்சாதான் நம்ம பாஸ் பண்ண முடியும், சரிங்களா? அதை விடுத்துட்டு நான் எதுக்குமே யூஸ்லெஸ். இன்னும் ஒரு சில குழந்தைங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுங்களா, tenth eleventh twelfth fail ஆகிட்டு அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா, இனிமேல் ஸ்கூலுக்கே போக மாட்டேன், எனக்கு வந்து படிப்பே வரதில்லைன்னு என்ன எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு ஒரு சில குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறீங்க, வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுறீங்க. ஆனால் அந்த அது முடிவு வந்து சரியான முடிவு கிடையாது. உங்கள் எஃபர்ட்டை நீங்கள் போட்டீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. நீங்கள் யோசித்து பார்க்கணும், நான் இந்த தடவை ஃபெயில் ஆகிட்டேன், என்ன ரீசன், எந்த இடத்துல நான் வந்து மைனஸ் அங்கே இருக்குது, நான் நல்லா படித்தேனா, இந்த படிப்பு எனக்கு போதுமா, இன்னும் நான் என்ன முயற்சி எடுக்கணும், எந்தெந்த வ வழியில எல்லாம் நான் முயற்சி எடுக்கலாம். ஆசிரியர் வந்து உங்கள் ஸ்கூலில் டீச்சர் பாடம் நடத்தும் போது நான் கவனிக்காமல் நீங்கள் விட்டுருக்கலாம். ஒரு சில நோட்ஸ் எடுக்க சொல்லும்போது நம்ம அதை ஃபாலோ பண்ணாமல் விட்டுருப்பீங்க. ஒரு சில குழந்தைங்க என்ன பண்ணியிருப்பீங்க, நீங்கள் ரொம்ப அசால்ட்டாக அது என்ன எப்படியும் திருத்துறவங்க பாஸ் போட்டுருவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸு, நம்மளுடைய எஃபர்ட் போடாமல் இரு இருந்திருப்போம். அதனால தான் நம்ம ஃபெயில் ஆகிருப்போம். ஸோ நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் யோசித்து பார்க்கணும், எந்த இடத்துல என்னுடைய எஃபர்ட் அங்கே மைனஸ் ஆகிருக்கு, லெஸ் ஆகிருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். அப்போது அந்த எஃபர்ட்டை நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போடுங்க. போட்டு நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் பாஸ் மார்க் வாங்குவீங்க. அது மட்டும் கிடையாது, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியே நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் அது. அதை விடுத்துட்டு நீங்கள் யாரும் மன விரக்திக்கு போயிடக்கூடாது. எஸ்பெஷலி இந்த பதிவு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மட்டும் இல்லை, அவங்க பேரண்ட்ஸ்க்காகவும் நான் வெளியிட விரும்புகிறேன். ஒரு சில பேரண்ட்ஸு, எல்லா பேரண்ட்ஸும் கிடையாதுங்க, ஒரு சில பேரண்ட்ஸ் என்ன செய்கிறீங்க, பிள்ளைங்க ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் கூட கம்பேர் பண்ணி அவனும் உன்ன மாதிரி தானே, அவனும் அப்படி தானே படித்தான், நீயும் இப்படி தானே படித்த, பார் அவன் பாஸ் மார்க் வாங்கிட்டான், நீ ஃபெயில் ஆயிட்ட, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை, நீ பிரயோஜனம் இல்லை, நீ இதுக்கு தான் லாய்க்குன்னு சொல்லி நம்மளுடைய பிள்ளைகளை வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவங்கள ரொம்ப வந்து சங்கடப்படுத்துகிறோம். அதனால் பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களை பிள்ளைகளை அப்படி செய்யாதீங்க. வாழ்க்கைனா என்ன, படிப்பினுடைய முக்கியத்துவத்தை அவங்க ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் அவங்களுக்கு அதை கற்றுக் கொடுங்க. இது இருந்தாதான் நம்மளுடைய எதிர்காலம், இந்த மா பாஸ் மார்க் இருந்தால் தான் நம்மளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வழியை காட்டி கொடுக்கும்படியாக நான் அன்பான ஒரு வேண்டுகோளை இந்த இடத்துல நான் வைக்கிறேன். சரி, அப்போ ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸு நீங்கள் நினைக்கலாம், என் கூட தானே இந்த பையனும் படித்தான், ஏன் அவன் மட்டும் பாஸ் மார்க் வாங்கிட்டான், என் கூட தானே இந்த பொண்ணும் படித்தாங்க, ஏன் இவன் மட்டும் பாஸ் மார்க் வாங்கிட்டான்? அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்ம கிளாஸில் இப்போ நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம் இல்லைங்களா, tenth eleventh twelfth உங்கள் கிளாஸில் எல்லாருமே இப்போ ஒரு நியர்லி ஒரு thirty eight to forty students இருக்கிறோன்னு வச்சுக்கலாம். அவங்க ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட்ஸுமே எல்லாருமே ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வாங்குறாங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஏதோ ஒரு சிலர் வாங்கலாம், சரிங்களா, ஒரு சிலர் எண்பது மார்க் வாங்கலாம், எழுபது அறுபதுன்னு சொல்லிட்டு நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். அதே மாதிரி தான் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த நாலேஜ், சரிங்களா, எல்லாருக்குமே ஈவனாக இருக்காது. ஒரு சிலருக்கு ஒரு ஒரு திறமைகள் இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகியுமே இருந்தாலும் ஒரு சிலருக்கு ஒரு சில பாடங்களில் வந்து அவங்க திறமைசாலிகளாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு தமிழ் நல்லா வரும், இங்கிலீஷ் நல்லா படிப்பாங்க, மேக்ஸ், இன்னும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டு, சயின்ஸ் இருக்கலாம், சோஷியல் சயின்ஸ் இருக்கலாம், ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரின்னு ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அந்த திறமை வந்து இருக்கும். அதிலெல்லாம் நல்ல மார்க் வாங்கியிருப்பாங்க. ஒரு சில சப்ஜெக்ட்ஸில் வந்து ஃபெயில் ஆகிருப்பாங்க, சரிங்களா? ஸோ எந்த சப்ஜெக்டில் நீங்கள் ஃபெயிலு அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு உண்டான எஃபர்ட்டை போடுங்க, முயற்சி எடுங்க, நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. அதை விட்டுட்டு ஒரு நாளும் நான் வேஸ்ட் அப்படிங்கிற எதையுமே வந்து நீங்கள் திங்க் பண்ணவே கூடாது. நெகட்டிவான தாட்ஸ் உங்கள் மனசில் வரவே கூடாது. இப்போது நம்ம தான் அப்படி யோசிக்கிறோம் இல்லைங்களா? We are all human beings இல்லைங்களா? நம்ம வந்து கடவுள் நம்மளை வந்து மனிதர்களாக படைத்திருக்கிறார். அதே பெரிய கிஃப்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ். பர்டிகுலராக உங்களுக்கு நான் சொல்கிறேன், கடவுள் நம்மளை மனிதர்களாக படைத்திருக்கிறார், அதுவே பெரிய கிஃப்ட்டு. யோசிச்சு பாருங்கள், விலங்காக படைச்சிருந்தோம்னா நம்மளுக்கு அந்த ஐந்து அறிவோட எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழணும் இல்லைங்களா? ஆனால் கடவுள் நமக்கு நல்ல பேரண்ட்டை கொடுத்துருக்குறாங்க, நல்ல எஜுகேஷனை கொடுத்துருக்குறாங்க நம்ம பேரண்ட்ஸு இல்லைங்களா? எந்த இடத்துல நம்ம வந்து அந்த எந்த குறை இருக்குது, நம்மக்கிட்ட என்ன குறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அதை நீங்கள் ரெட்டிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கனாலே நீங்கள் பாஸ் தான். அடுத்தது பாருங்கள், நம்ம விலங்குகளை பற்றி நான் பேசினேன் இல்லையா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எந்த ஒரு அனிமலாவது விலங்காவது தன்னுடைய மரணம் தனக்கு வர வரைக்கும் உயிரோட தான் இருக்கும். அதுவாக போய் நான் வந்து எனக்கு இன்றைக்கி வேட்டையாட போனேன், எனக்கு எந்த விலங்குமே கிடைக்கல, நான் வாழ்கிறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அது எதுவுமே போய் தானாக போய் தன்னுடைய மரணத்தை வந்து ஃபேஸ் பண்ணுறது கிடையாது. கடைசி வரைக்கும் போராடுது. எந்த வியாதியாய் வந்தால் கூட தா தானாக இறப்பு வர வரைக்கும் பார்த்திங்கன்னா அது வாழ்ந்துட்டு தான் இரு இருக்கும் அது. ஸோ அதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம வந்து எவ்வளோ கடவுள் நமக்கு ஆறு அறிவு கொடுத்துருக்காரு இல்லைங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ நம்ம வாழ்ந்தால்தான் சாதிக்க முடியும். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த tenth eleventh twelfth mark மட்டும்தான் உங்களோட ஃப்யூச்சரை வந்து அது கட்டாயம் நிர்ணயிக்கும். அறிவியல் கண்டுபிடிப்பாளர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா டென்த்தில் லெவன்த்தில் டுவெல்த்தில் ஃபெயில் ஆகி கூட அடுத்தடுத்து எழுதி பாஸ் பண்ணி அவ்வளோ ஒரு உயரிய நிலையில் வந்திருக்கிறாங்க. ஏன் நம்மளால் சாதிக்க முடியாதா? அவங்களால எல்லாம் சாதிக்க முடிஞ்சது இல்லையா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி விஞ்ஞானிகளை நீங்கள் எடுத்து பாருங்க, எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா சாதிச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த போர்டு எக்ஸாமில் ஃபெயில் ஆனவங்க கூட அவங்களையெல்லாம் நம்ம எடுத்துக்கணும், நம்மளுடைய வாழ்க்கைக்கு சாட்சியாக அவங்களெல்லாம் எடுத்துக்கணும். ஃபெயில் ஆனவங்க, தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டவங்களை அவங்கள நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது. நம்மளுடைய பேரண்ட்ஸை நம்ம நினச்சி பார்க்கணும், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை வந்து படிக்க வைக்கிறாங்க, அதை நம்ம நினச்சி பார்க்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு அனிமல்குள்ளேயும் ஒரு ஒரு தின திறமை இருக்குது. உதாரணத்துக்கு பாருங்கள், மயில் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அது எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மயில் அந்த தோகை விரித்து ஆடும்போது தான் அழகு இல்லைங்களா? அதுக்காக அந்த மயில் வந்து கத்தும்போது பார்த்துருக்கீங்களா, அதோட சவுண்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதோட சவுண்டை நம்ம ரசிக்கிறதை விட அது தோகை விரித்து ஆடும்போது அதை எவ்வளோ நம்ம அழகாக ரசிக்கிறோம் இல்லைங்களா? அந்த மயிலுக்கு அழகாக பாட தெரியலை அப்படிங்கிறதுக்காக நம்ம யாராவது அதை ரிஜெக்ட் பண்ணுறோமா? அதோடைய ஆடலை ரசிக்க விடாமல் போயிடுறோமா?
அதே மாதிரி குயில் எடுத்துக்கோங்க. அதோடைய அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறதுக்கு அதுக்கு பிடிக்காது, ரொம்ப பிளாக்காக இருக்கும் இல்லைங்களா, கருப்பாக இருக்கும். ஆனால் அதோடைய குரலை நம்ம கேட்கும்போது அதோடைய ஓசை எவ்வளோ அழகாக ரசிக்கிறோம். குயில் பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா. அது பிளாக்காக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை யாராவது நம்ம அதை வந்து வேண்டாம் நீ ரொம்ப கருப்பாக இருக்க அப்படின்னு சொல்லி அதை எதாவது நெக்லெக்ட் பண்ணுறோமா? அதோட ஓசையை எவ்வளோ அழகாக நம்ம ரசிக்கிறோம். அதே மாதிரி மான் பார்த்தீங்கன்னா அது வந்து அதனுடைய கால்கள் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கும், சரிங்களா. ஆனால் அந்த மானோட கால் ரொம்ப ஒல்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதை எதையாவது எதுக்குமே பிரயோஜனம் இல்லைன்னு சொல்கிறோமா? இல்லை. ஆனால் அது ஓடும்போது பார்த்தீங்கன்னா அதோட ஃபாஸ்ட்டுக்கு நம்ம ஓட முடியுமா? அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடும். ஒவ்வொரு விலங்குகளுக்கு உள்ளாக ஒரு ஒரு திறமையை வந்து கடவுள் வந்து வச்சிருக்காரு. அதே மாதிரி தான் ஹியூமன் பீயிங்ஸ் நம்மளுக்குள்ளேயும் கடவுள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு திறமையை வச்சிருக்கிறாரு. அந்த திறமையை வந்து tenth மார்க் மட்டும்தான் வெளிக்காட்டுதுன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. tenth eleventh twelfth முடிச்சு நீங்கள் வந்து காலேஜில் போய் உங்களுக்கு விரும்பின கோர்ஸ் எடுத்து நீங்கள் படிக்கலாம். நீங்கள் அதை படித்து அதில் நீங்கள் ஷைன் ஆகணும். உங்களோட ஃப்யூச்சரை அதைத்தான் நிர்ணயிக்கும். இதெல்லாம் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு படிக்கட்டுகள், வாயில் படி இதெல்லாம். அப்போது நீங்கள் யார் ஸ்டூடெண்ட்ஸ், இனிமேல் நான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, நான் ஃபெயில் ஆயிட்டேன், என்னால் எதையும் சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நீங்கள் இந்த நெகட்டிவ் திங்கிங் உங்கள் மைண்டில் வரா வரவே கூடாது, வராமல் இருக்குன்னு சொல்லி நானும் நம்புகிறேன். அதே மாதிரி பேரண்ட்ஸ் நீங்கள் ஒவ்வொருத்தரும் எந்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸையுமே பார்த்தீங்கன்னா உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க. நம்ம அவங்கள என்கரேஜ் பண்ணும்போது நிச்சயமாக அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுடைய ஃப்யூச்சரில் நல்ல நிலைமையில வர்றதை நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும். அதனால் மறுபடியுமா நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், ஃபெயில் ஆயிட்டாலும் நான் பாஸ் தான் அப்படிங்கிற ஒரு மைண்டில் ஒரு ஒரு நீங்கள் அந்த ஒரு செட் பண்ணிக்கிங்க, ஒரு அலாரம் அது எப்போதும் உங்களுக்குள்ள அது வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். ரிசல்ட்டை பார்த்து பயப்படவே கூடாது. ஒரு சில குழந்தைங்க ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சிலர் வந்து தவறான முடிவுகளை வந்து எடுத்துடுறாங்க. அதெல்லாம் தயவு செய்து நீங்கள் யாரும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான பதிவு தான் இந்த பதிவு. நம்மளெல்லாம் கடவுள் வாழ்வதற்காக தான் படைத்திருக்கிறார், சரிங்களா? வாழ்ந்தால்தான் சாதிக்க முடியும், வீழ்ந்தால் சாதிக்க முடியாது. இது எல்லாரும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் ரிசல்ட்டை எதிர்பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் இந்த ஒரு வாசகத்தை மனசுல நீங்க பதிவு பண்ணிக்கிங்க. வாழ்ந்தால்தான் சாதிக்க முடியும், வீழ்ந்தால் சாதிக்க முடியாது, சரிங்களா? ஒவ்வொரு விலங்குகளையும் நம்ம நினச்சி பார்ப்போம். கடவுள் நமக்குள்ள ஒவ்வொரு திறமைகளை கொடுத்துருக்கிறாரு. நம்ம எவ்வளோ சப்ஜெக்டில் ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களுடைய எஃபர்ட்டை நீங்கள் போடுங்க. எஃபர்ட்டை போட்டு நீங்கள் அந்த அட்டம்ப்ட் எழுதுங்க. எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. நீங்கள் செட் பண்ணியிருக்கிற உங்கள் கோலை நீங்கள் நிச்சயமாக அச்சீவ் பண்ணீங்க. அச்சீவ் பண்ணி மற்றவங்களுக்கு முன்னாடி ஒரு நல்ல சாட்சியாக நீங்கள் நிற்பீங்க, முன் மாதிரியாக நீங்கள் எல்லாரும் நீங்கள் நிற்பீங்க அப்படிங்கிறத என்னுடைய நம்பிக்கை. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.